அந்த இரைப்பை வந்து உணவை வந்து ரெண்டு மணி நேரம் தங்க வைக்கும். என்ன சாப்பிட்டாலும் திடப்பொருளில் ரெண்டு மணி நேரம். அதிக காரம், அதிக புளிப்பு, அதிக எண்ணெய், அதிக மசாலா இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா எந்த இரைப்பையும் ரொம்ப நாள் தாங்காது. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்ட உடனே பேதி ஒரு தடவை ரெண்டு, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போகிற மாதிரி. அது இப்போ ரொம்ப காமனாக இருக்குது.
உடனே உடனே ஆ
நீங்கள் அவங்கள கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வீக்கான பாயிண்ட், ஆனால் அவங்க வீக்கு குடல் கிடையாது, மைண்டு தான். அது நிறைய ஹார்மோன்ஸ், நிறைய என்சைம்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்முடைய ஃபிசிக்கல் பா ரியாக்ஷன், பாடி ரியாக்ஷனும் இந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம பறைக்கிறோம். ஸோ அது வீக்னஸ்ஸான்னு கேட்டால் எக்ஸாமுக்கு மேலே ஸ்ட்ரெஸ் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். அவங்கவுங்களுக்கு வயிற்று பசிக்கு சாப்பிட்டுக்க வேண்டியது. எந்த உணவும் நல்ல உணவாக கெட்ட உணவுங்கிறத ஒரு மாதத்தில் கண்டுபிடிச்சிடலாம். வெயிட் மூணு கிலோ அஞ்சு கிலோ கூட்டினா அது நல்ல உணவு, அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு அர்த்தம். வெயிட்டே ஏறலைன்னா அது நார்மல். நான் நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துப்பேன், நான் சொல்கிறத நான் செய்வேன். கலர்ஃபுல்லாக இருக்கும் என்னுடைய உணவு. அது என்னோட எனக்குள்ள நான் என்ன சொல்கிறது போல் என்னோடய மனைவி எனக்காக அந்த மாதிரி ஒரு அக்கறையாக வீட்டில் ஜூஸ்லாம் போட்டால் சக்கையை தூர போடாமல் அந்த சக்கையை அந்த ஒரு கிளாஸ்லேயே போட்டு கடைசியில் அதை அள்ளி சாப்பிட்றதுக்கு அதிலே கொஞ்சம் சர்க்கரையை விட போட்டுவிட்டால் தப்பு இல்லை. அந்த பழங்களுடைய பழச்சாறுகளில் பழ பழங்கள் இல்லாத சாறுகளாக இருக்கக்கூடாது.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில senior doctor doctor Arunachalam Muthiah இணைஞ்சிருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இந்த வயிறு, இந்த ஹெல்த்தே வந்து வயிறுல இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வயிறை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றது? நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த உணவு நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல கடுமையான உணவு என்ன சாப்பிட்டாலும் என் வயிறுல ஒண்ணும் பண்ணாது, செரிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு இது சாப்பிட்டா செரிக்குமா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது உண்மையா சார்? ஒரு சிலருக்கு செரிக்கும், இன்னொருத்தருக்கு செரிக்காதா அப்படிங்கிறதும் இருக்கா?
அப்படி நம்ம குறைபாட்டோட ஆண்டவன் யாரையும் படைக்கிறது இல்லைன்னு தான் சொல்வேன். பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து உணவுக்குள்ளாக இரைப்பை. இரைப்பை அப்படியே ஒரு கர்விங், கர்வோடு இருக்கும், பெரிய கர்வ், சின்ன கர்வ், அப்படியே ஒரு சின்ன வளைவு. அதனால் அந்த இரைப்பை வந்து உணவை வந்து ரெண்டு மணி நேரம் தங்க வைக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் திடப்பொருளில் ரெண்டு மணி நேரம். திரவமாக நீங்கள் குடிச்சிங்கன்னா இருபது நிமிஷத்தில் அதில் ஒரு சின்ன ட்ராக் இருக்குது, அது வழியே வெளியே ஓடி போயிடும். அதனால தான் நீங்கள் கூழ், கஞ்சி அந்த மாதிரிலாம் குடிச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ திரும்ப சாப்பிட போவீங்க. அந்த கூழே நீங்கள் ஒரு சூப்பாவோ இல்லைன்னா கூழ்னு சொல்லி நல்ல நவ தானியங்களை போட்டு சாப்பிட்டோம்னா அதிலே கேலரிஸ் கிடச்சிரும். திரும்ப நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குண்டாக போகிறீங்கன்னு அர்த்தம். அது மாதிரி இந்த திட உணவு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த ஃபேட் டயட்டில் நிறைய எடுக்கிறாங்க. அவங்களும் புரிஞ்சிக்க வேண்டியது, திடமாக திரவமாக நீங்கள் என்ன குடித்தாலும் அடுத்த இருபது நிமிஷத்தில் அல்லது ஒரு மணி நேரத்தில் நமக்கு வந்து இரைப்பை கொஞ்சம் திம்முன்னு இருக்கணும். இரைப்பை நிறைஞ்ச மாதிரி இருந்தால் பசிக்கு கேட்காது.
அப்போ அதனால தான் மூணு மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம உணவை சின்ன சின்ன உணவாக பிரிச்சுக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த இரைப்பையில் உணவு எவாக்குவேட் ஆகிற டயத்தை வச்சு தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, பேசிக் லைனை புரிஞ்சுக்கிட்டோம்னா உணவை எப்படி கையாளுறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நீங்கள் சொன்ன மாதிரி அதிக காரம், அதிக புளிப்பு, அதிக எண்ணெய், அதிக மசாலா இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா எந்த இரைப்பையும் ரொம்ப நாள் தாங்காது. அது இரைப்பையை விட்டு வெளியில் போய் அடுத்தால குதம் வரைக்கும் நமக்கு குடல் இருக்குது. சின்ன குடல் ஒரு இருபத்தோரு மீட்டர் இருக்கும். அப்புறம் அடுத்தால பெரிய குடல் நல்லா மேலே ஏறும். அது மே எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா Natural பைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டியூப்பை கொண்டு பெரிய டியூப்பில் இணைக்கவே முடியாது. ஆனால் ஆண்டவன் நமக்கு இணைச்சிருக்கிறான். அதுலேருந்து அது அப்படியே மேலே ஏறும், அசெண்டிங் கோலான்.
ஓகே ஓகே.
அதெல்லாம் நீங்கள் கெ கெமிக்கல் ரியாக்ஷனே வேண்டாம், சும்மா யோசித்து பார்த்தா எப்படி அது மேலே ஏறுதுன்னு யோசித்து பார்த்தாலே உங்களுக்கு புரியணும் அது. அப்புறம் டிரான்ஸ்வர்ஸ் கோலான், அப்புறம் டிசெண்டிங் கோலான், அப்புறம் சிக்மாய்ட் கோலான், ரெக்டம், இதுதான் உணவு. அதில் நீங்கள் கேட்குற இரைப்பைக்குன்னு தனி ஸ்ட்ரென்த் இருக்கா, இல்லை இந்த கட்டெலாம் ஸ்ட்ரென்த் இருக்கான்னா சிலருக்கு சில நோய்கள் வருது. அதில் இரிட்டபிள் பவல் சின்ரம் அப்படின்னு ஒரு நோயை சொல்லுவாங்க. அது எப்படின்னா அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சாப்பிட்ட உடனே பேதி ஒரு தடவை ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போகிற மாதிரி. அது இப்போ ரொம்ப காமனாக இருக்குது.
உடனே உடனே போகும். ஆ
நீங்கள் அவங்கள கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வீக்கான பாயிண்டானா அவங்க வீக்கு குடல் கிடையாது, மைண்டு தான்.
ஓ
ஆமாம், அவங்க அதாவது சைக்கோசோமேட்டிக் இல்னஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம நாள்பட எதையாவது மனசில் போட்டு குழப்பி நாள்பட மனசை குழம்ப விட்டோம்னா அது உடலை பாதிக்கும். அதில் முதல்ல பாதிக்கிற ஒரு உறுப்பு குடல் தான். இப்போ நமக்கு எக்ஸாம் வருது, என்ன வருது நமக்கும் வயிற்ற கலக்க தான் செய்யும்.
வயிறு கலக்கி
ஸோ அந்த மாதிரி ஒரு பதட்டத்தை நிலை சூழ்நிலையில் நம்ம குடல் வந்து வேகமாக அசையக்கூடிய மாதிரி தான் நம்ம உடம்பை ஆண்டவன் படைச்சிருக்கான். அது நிறைய ஹார்மோன்ஸ், நிறைய என்சைம்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்முடைய ஃபிசிக்கல் பா ரியாக்ஷன், பாடி ரியாக்ஷனும் இந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம படைக்கிறோம். ஸோ அது வீக்னஸ்ஸான்னு கேட்டால் எக்ஸாமுக்கு மேலே ஸ்ட்ரெஸ் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் அந்த ரியாக்ஷன் அளவோடு இருந்தால் தப்பு இல்லை. அது நோயாக மாறுச்சுன்னா வெயிட்டு குறையுது, வெயிட் லாஸ் ஆகுது.
மாறிச்சுன்னா
நல்லா இருந்த பையன் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அவன் தூங்கு அவனுடைய தூக்கமும் கெட்டு போயிடும். அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் இருக்கிறவங்களுக்கு அது கூட அது கூட இந்த அது என்ன சொல்கிறது, அடிக்கடி அதில் ரெண்டு விதமாக வரலாம்.
சக்தி இல்லை.
ரொம்ப குறைஞ்ச பேருக்கு கான்ஸ்டிபேஷனாக வரும், நிறைய பேருக்கு இல்லை லூஸ் மோஷன்ஸ் தான் வரும்.
அந்த லூஸ் மோஷன் வந்து ஒரு தடவை தான் அந்த மாதிரி தான் வருதுன்றாங்க. ஆனா அந்த அது வர்றது வந்து லூஸ் மோஷன் ஆகுது அப்படிங்கிறது.
போது அதில் வந்து they lose every thing.
ம் ம்
முதல்ல வாட்டர் அதிகமாக லூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் Minerals, Vitamins, நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு அவங்க சாப்பிட்ட நல்ல ஒரு சத்து கூட அதில் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடல் உறிஞ்சாது. குடலுக்குடைய மெயின் வேலையே உறிஞ்சிகள்னு இருக்குது, இந்த வில்லிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மூலமாக உடலுக்குள்ளே நம்ம என்ன போட்டாலும் உறிஞ்சிறது தான் குடலுடைய ஒரு நமக்கு குடலுடைய படைப்புக்கான காரணமே அதுதான்.
இந்த அமினோ ஆசிட்ஸ் உரியும்.
எல்லாமே அமினோ ஆசிட்ஸு, Minerals, நீங்கள் சொல்கிற Minerals, கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, லிப்பிட்டு எல்லாமே அதில் எல்லாமே அதில் Vitamins எல்லாம் அதில் உறிஞ்சாகணும்.
ஓகே.
அது உறிஞ்சிற தன்மையை விடாமல் வேகமாக இப்போ பேதி ஆகும்போதும் என்ன செய்யும், குடல் ஒழுங்காக உறிஞ்சாமல் பாதி ஜீரணிச்ச உணவை வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும்.
ஓ.
ஆமாம், அந்த இடத்துல உறிஞ்சாது குடல் அந்த இடத்துல அதிகமான அசைவுகள் மூலமாக அடுத்த இடத்துக்கு தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஜீரணமாகாத உணவு தான் நமக்கு பேதி ஆகும்போது வரும். அதே தான் அவங்களுக்கும் நடக்கும் இந்த சைக்கோசோமாட்டிக் இல்னஸில் இரிட்டபிள் பவல் சின்ட்ரம் அப்படின்னு.
ஓகே. இந்த ஐபிஎஸ் வந்து நிறைய பேருக்கு இப்போ காமனா இருக்கனால அது இரிட்டேட்டிங் ஆகுது. அது ஆஃபீஸ்ல இருக்கும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, அந்த மாதிரி இருக்கு.
அவங்கெல்லாம் வந்து மனசை தான் திடப்படுத்த கற்றுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு ஒரு மேனேஜர் ஒரு வார்த்தையை சொன்னால் பத்து பேர் இருக்கிற இடத்துல நம்ம அஞ்சு பேர் கண்டுக்கவே மாட்டாங்க அந்த வார்த்தைக்கு. கடைசி ஆள் அதுக்கு உட்காந்து வாழ்க்கையை நொந்து போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம Reaction தான் Again நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுறோம் ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம்.
Take it light. Okay.
ஸோ வீக்கான கட்டுன்னு சொல்லப்போனால் இது ஒரு வீக்கான. இன்னொரு பக்கம் கொலைட்டிஸ்ன்னு இருக்குது. சில நோய்களே குடலில் பாதிப்பு ஏற்படுத்துறது இருக்குது. அதுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு தான் முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உணவை கையாளுறது சரியான இல்லாமல் இருக்கிறதா இருக்கலாம். சில உணவு உடல் குறைபாடுகள்லேயே அந்த மாதிரி
இந்த ஈகோலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய வயிற்றுக்குள்ள வர்றதுனால இந்த உடல்ல திருப்பி நீங்க சொன்ன அந்த லூஸ் மோஷன் அப்படின்னு வருதுன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு இந்த ஈகோலை அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணி மோஷன் கல்ச்சர் டெஸ்ட் பண்ணி பார்த்தா வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு முக்கிய முக்கியமான காரணம் வெளியில குடிக்கக்கூடிய பால், இல்ல அன்ஹைஜீனிக்கான தண்ணி, இந்த மாதிரியான விஷயங்கள்னால அந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு வந்து மாத்திரை மருந்துகள் வந்து ஒரு சில டைம் தான் வேலை செய்யும். அடுத்த செம் அந்த அந்த பாக்டீரியா போறதுக்கு அந்த பாக்டீரியாவால தான் அதை போக வைக்க முடியணும் அப்படின்னு வந்து சில பேர் சொல்றாங்க. இந்த யோகட் வந்து நிறைய சாப்பிட சொல்றாங்க, ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கான்செப்ட் என்ன சார்?
இல்லை, இந்த நிறைய ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்டு அதனால் உணவு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத உணவு குழாயாக இருந்ததுன்னா, இப்போ அடிக்கடி ஒருத்தர் வந்து வார வாரம் சனிக்கிழமை வெளியில் சாப்பிட்டுட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை டாக்டர்கிட்ட வர்ற அளவுக்கு கையேந்தி பவன்லேயோ அல்லது ஹோட்டல்லையோ, இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டு கூட பேதின்னு வர்றவங்க இருக்காங்க. வாமிட்டிங் Food பாய்சனிங் ஆகிற மாதிரி எப்போ நீங்கள் உடம்புக்கு பண்ணாலும் அதுக்கு மருந்து எடுக்கும்போது நல்ல கிருமிகளும் குடலில் செத்துப்போம். சில நல்ல குடல் நல்ல கிருமிகள் குடலில் ஜீரண சக்திக்காக வேணும். அதை தான் ப்ரோ ப்ரோபயாட்டிக்கு ப்ரீபயாட்டிக்காக தர்றோம். ஸோ ப்ரொலாங்டு ஆன்டிபயாட்டிக் கோர்ஸ் அது சளிக்கு கொடுத்துருந்தாலும் ஒரு அடிப்பட்ட காயம் இன்ஃபெக்ஷனுக்கு கொடுத்தாலும் நாங்கள் அது கூட ப்ரீ ப்ரீ ப்ரோபயாட்டிக் தர்றோம். அதுவும் சிம்டம்ஸ் பொறுத்து தான். ரொம்ப அதிகமாக எனக்கு அதுக்கப்புறம் காரணமே இல்லாத, அதாவது வயிற்றுப்போக்கு வலி இல்லாமல் ஸ்மெல் இல்லாமல் அவங்க சாப்பிட்ட உடனே ஜீரணமான உடனே போகிற மாதிரி இருக்குன்னா அப்போ அவங்களுக்கு இதுதான் காரணமாக இருக்குன்னு ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் சொல்லுவோம். அதில் நேச்சுரலாக உள்ளதாக நம்ம தயிர் அல்லது யோகட்னு சொல்லக்கூடிய இப்போ உள்ள கமர்ஷியல் ப்ராடக்ட். ஸோ இது எல்லாமே ப்ரீ ப்ரோபயாட்டிக்கில் வருது. இது யாருக்கு வேணும்னா இவங்களுக்கு தான் வேணும். யாருக்கு அதிகப்படியான வயிற்றுப்போக்கு காரணம் இல்லாமல் வரும்போது இது நல்ல உதவும்.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு
ஆமாம். இல்லை நாங்களே ரொம்ப ப்ரொலாங்டாக ஆன்டிபயோட்டிக் தரோன்னா தரோம். இப்போல்லாம் சில நேரங்களில் ரொம்ப அதிகமாக அலர்ஜி இருக்கவங்களுக்கு ப்ரீ ப்ரோபயோட்டிக், ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னா அவங்க சென்சிட்டிவ் ஆகிறது இந்த மாதிரி நல்ல உணவை உறிஞ்ச முடியாமல் குடல் போகிறதுனால கூட இருக்கலான்ட்டு அதுக்கு கூட கோர்ஸாக மருந்து தர்றது இருக்குது.
சேர்த்தே ஓகே. அண்ட் இந்த கஞ்சி கஞ்சின்னு ஒன்று காலையில் வந்து நிறைய பேர் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் பழைய கஞ்சி குடிக்கிற ஒரு குரூப் இருக்காங்க. ரெண்டாவது கேழ்வரகு கஞ்சி அப்படின்னு குடிக்கிறவங்க இருக்காங்க. இது ரெண்டு பத்துமா சார்? இப்போ அது உணவு வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. இது ரெண்டு மட்டுமே வந்து பத்துமா கேழ்வரகு கஞ்சி?
இல்லை, கஞ்சிங்கிறது தப்பு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஷார்ட்கட் ரூட்டில் உட குடலை விட்டு வெளியில் போயிடும். கஞ்சின்னு நீங்கள் குடிக்கிறத கூழ் மாதிரி குடிச்சிங்கன்னா அல்லது திரவ திட உறவு திரவ உணவாக குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக வெளியில் போயிடும். அதில் நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து கிடிச்சு அதை மாவு மாதிரி குடிச்சிங்கன்னா கேட்கவே வேண்டாம். இப்போ கேழ்வரகு கூழில் அதுதான், அது சீக்கிரமாக வெளியில் போயிடும். அதே கொஞ்சம் நான் தானியங்களாகவே அதில் இருந்ததுன்னா கேழ்வரகு முழு க கேழ்வரகு போட்டு கோதுமை க கேழ்வரகு போட்டு பண்ணாங்கன்னா அது கூட கொஞ்சம் நேரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கிற நீர் மட்டும் போயிட்டு கூழ். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி உணவை நம்ம அதிகமாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவில் அதில் காய்கறிகளை சேர்த்துறணும். ரொம்ப ஸ்டீம் பண்ணாமல், ரொம்ப கெட் அதை குழஞ்ச போகிற மாதிரி காயை வேக வைக்காமல் கொஞ்சம் ராவாகவே போடலாம். இல்லை வெள்ளரிக்காய், கேரட்டு, குடமிளகா, தக்காளி, வெங்காயமோ இல்லை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது அந்த அந்த காயை அந்த இது கூட எனக்கு இதெல்லாம் போட்டால் பிடிக்கும், இந்த காயெல்லாம் போடலாம்னு நினைக்கிற காயெல்லாம் அதில் காயை போட்டு அது ரொம்ப வே முதல்ல இருந்தே கூழ் கூட வேக வைக்காமல் கடைசியில் கொஞ்சம் போட்டு அப்படியே இறக்கி வச்சு அது கூட சாப்பிட்டாங்கன்னா அந்த இந்த காய்கறிகள் கொஞ்ச நேரம் அந்த கஞ்சிகளை தங்க வைக்கலாம். மற்றபடி அதில் தேவையான சத்துக்கள் இருக்க தான் செய்யுது. அவங்கவுங்களுக்கு வயிற்று பசிக்கு சாப்பிட்டுக்க வேண்டியது. எந்த உணவும் நல்ல உணவாக கெட்ட உணவுங்கிறத ஒரு மாதத்தில் கண்டுபிடிச்சிடலாம். வெயிட் மூணு கிலோ அஞ்சு கிலோ கூடனா அது நல்ல உணவு, அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு அர்த்தம். வெயிட்டே ஏறலைன்னா அது நார்மல், வெயிட்டு குறையுதுன்னா அது அவங்க சாப்பிட்றது பத்தலை.
Nutrition கிடைக்கல அப்படின்னு.
இவ்வளோதான் கணக்கு, சிம்பிள் கணக்கு.
சூப்பர் சார். இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய டெய்லி ரொட்டீனில் இருக்கக்கூடிய Food என்னென்ன நீங்கள் சாப்பிட்றீங்க சார்?
நான் நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துப்பேன். நான் சொல்கிறத நான் செய்வேன். கலர்ஃபுல்லாக இருக்கும் என்னுடைய உணவு. அது என்னோட எனக்குள்ள நான் என்ன சொல்கிறது போல் என்னோடய மனைவி எனக்காக அந்த மாதிரி ஒரு அக்கறையாக குடமிளகா, கேரட்டு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னுட்டு அவங்க காலையில் இட்லி தோசை கூடவே எனக்கு ஏதாவது ஒரு சாலட் இல்லாமலோ இல்லை கூட்டு பொரியல் இல்லாமலோ இட்லி தோசையே எனக்கு இருக்காது. அது காலையிலையும் நைட்லேயும் இருக்காது. ஏதாவது ஒரு கூட்டு பொரியல் இருக்கும். நான் எல்லாருக்கும் சொல்கிறதே அதுதான். காலையில் ஒரு கூட்டு, மதியம் ஒரு கூட்டு பொரியல், அந்த காலையில் வச்ச கூட்டை மிச்சம் வச்சு மதியம் கூட்டு பொரியல், நைட்டில் ஒரு பொரியல். இந்த மாதிரி கூட்டு பொரியல் இல்லாத உணவே ஒரு நாள் கூட நம்ம கடக்கக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்றோம்னா அதை தொட்டுக்கிறதுக்கு அது இருக்குங்கிறதுக்காக வெஜிடபிள்ஸ் இல்லாமல் சாப்பிடக்கூடாது. அப்படி என்னால் இது கூட வேறு எந்த எதுவும் காம்பினேட் பண்ண முடியல, நான் மீன் குழம்பு கூட போய் ஒரு கத்திரிக்காய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா பதினோரு மணிக்கு நீங்கள் வெள்ளரிக்காய், கேரட்டு, தக்காளி, வெங்காயம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பதினோரு மணிக்கு ஃபேமிலிக்கு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர ஆண்கள் இதை வாங்கிட்டு வந்து அப்பாக்கள் இதை கட் பண்ணி வச்சு பிள்ளைங்க குடும்பமாக அதை சாப்பிட்றதுக்கு அப்பா உட்காந்து சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இல்லை ஃப்ரூட்ஸாகவே வாங்கி தரலாம். இப்போ அந்தந்த சீசனல் ஃப்ரூட், இப்போ மாம்பழம் கிடைக்கும், அப்புறம் அது என்ன சொல்கிறது, எல்லா ப நேரத்துலேயும் நமக்கு வாழைப்பழம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது, பப்பாளி பழம் இருக்குது, சீசனலாக ஆப்பிள் வரும், சீசனலாக ம திராட்சை வரும். அதெல்லாம் பதினோரு மணிக்கு குடும்பமாக உட்காந்து சாப்பிட வச்சா இந்த திங்கக்கிழமை திங்கக்கிழமை சூடு அப்படிங்கிறது உணவை எதையாவது ஒரு உணவை சூடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வராது. ஸோ என்னுடைய உணவு சமச்சீர் உணவு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். வெளியில் எங்கேயாவது நான் சாப்பிட்றேன்னு சொன்னால் அதுவும் பிளான்டு எக்ஸிட்டாக இருந்தால், அதாவது ஹோட்டலுக்கு போகிறங்கிறது தெரிஞ்சிருந்தாலோ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறேன்னு தெரிஞ்சாலோ காலையில் டம்மி பீஸா சாப்பிட்றது, மறுநாள் ரெண்டு வேளை மூணு வேளை டம்மியாக சாப்பிட்டுக்கிறது, அது வெஜிடபிள்ஸை மட்டும் சாப்பிட்டுக்கிறது. அப்புறம் ம என்னுடைய தேவையான வெயிட்டுக்கு நான் வந்ததுக்கப்புறம் என்னோடய Routine டயட்டுக்கு போவேன். அந்த மாதிரி நம்ம எடையை நம்ம டெய்லி ப காலையில் பார்த்துக்கிறது நல்லது. தண்ணீரும் நான் நம்ம நிறைய குடிக்கணும். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க இப்போ நான் குடிச்சேங்கிறது. இப்போ இந்த கிளைமேட்டில் என்னால் குடிக்க தண்ணி முடியலன்னா நான் வந்து மோரில் ரெண்டு போட்டு வச்சு குடிப்பேன் இங்கே, இங்கேயும் கிளினிக்லேயும் அங்கேயும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நன்னாரி கொஞ்சம் போல் வாங்கி ஒரு ஸ்பூன் அதில் தண்ணீரில் விட்டோன்னா அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு உகந்ததாக மாற்றிட்டு அதை டெய்லி குடிச்சிக்கிறது. அது ஸ்வீட்டாக இருக்குது நன்னாரி, அதனால் கொஞ்சமாக குறைச்சி விட்டுக்கணும். அதை விட்டுட்டு அந்த மாதிரி தண்ணியை குடிக்க வைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணணும். குழந்தைங்களும் தண்ணியை குடிக்க வைக்கிறது, ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு அம்மாக்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நீர் ஆகாரம் அவங்க குடிக்கிற மாதிரி பண்ணி வைக்கணும். அப்புறம் வீட்டில் ஜூஸ்லாம் போட்டால் சக்கையை தூர போடாமல் அந்த சக்கையை அந்த ஒரு கிளாஸ்லேயே போட்டு கடைசியில் அதை அள்ளி சாப்பிட்றதுக்கு அதிலே கொஞ்சம் சர்க்கரையை விட போட்டுவிட்டால் தப்பு இல்லை. அந்த பழங்களுடைய பழச்சாறுகளில் பழ பழங்கள் இல்லாத சாறுகளாக இருக்கக்கூடாது. அந்த சக்கை ரொம்ப வேணுங்கிறத குழந்தைங்களை சாப்பிட வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி குடிக்கணும். குழந்தைங்களையும் வந்து அம்மாக்கள்லாம் அப்பாக்கள்லாம் சாப்பிட மாட்டுக்கான்னு சொல்கிறாங்க, அவன் அதை சாப்பிட வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு அவங்க யோசிக்கணும். ஸோ என்னுடைய உணவும் மக்களுடைய உணவும் நம்ம வந்து என்னை பொறுத்தளவில் நட்ஸ் இல்லாத, ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லாத, நல்ல வெஜிடபிள்ஸ் இல்லாத உணவே தவறான உணவு. அதை எல்லோரும் உணவில் எடுத்துகிட்டு சமச்சீர் உணவு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நைட்டில் வரைக்கும் மூணு வேளையும் கலர்ஃபுல் பிளேட்ஸாக இருந்தால் நல்லது.
இறுதியாக ஒரு கேள்வி, இப்போ ஹோட்டலில் டெய்லி சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி பாதுகாத்துக்கிறது அவங்கள?
இப்போ எனக்கு என்ன பொறுத்தவரை அவங்க காலையில் நைட்டில் வீட்டில் சமைச்சிக்கிற மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்கிறது நல்லது. சிம்பிளான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ப்ரெட் டோஸ்ட் போட்டுக்கலாம், அதில் முட்டையை சேர்த்துக்கலாம், தோ இட்லி தோ அது முடியாது, தோசை வீட்டிலே எல்லோரும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் இவங்க காலையில் நைட்லேயும் வீட்டில் வச்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் இப்போ குண்டாக இருக்கிறவங்க ஒரு மீல் சாப்பிட்டிங்கன்னா தப்பு, ஆனால் ஹோட்டலில் காசு கொடுத்துட்டு அந்த மீலை தூரப்பட முடியாது. ஆனால் அதே மீலை வீட்டுக்கு கொண்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் காயை சேர்த்துக்கிட்டு நான் சொன்னபடி ரா வெஜிடபிள்ஸை வெள்ளரிக்காய், கேரட்டு, தக்காளி, வெங்காயம், குடமிளகாய் அந்த அஞ்சும் பச்சையாக யாராலையும் சாப்பிட முடியும். இன்னும் இதில் வெள்ளை முள்ளங்கி சாப்பிடலாம், வெண்டைக்காய் சாப்பிடலாம், காரமணி சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து பச்சையாக சாப்பிட்ற காய்கறிகள். முட்டைக்கோசு பச்சையாக சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்ம வந்து ரூமில் வச்சுக்கிட்டு ஃப்ரூட்ஸும் வாங்கி வச்சுக்கிட்டு வெளியிலேருந்து ரெண்டு இட்லி வாங்கிட்டு போய் ஒரு ஆம்லேட்டோட இந்த மாதிரி வெஜிடபிள் சாலடை காலையில் சாப்பிட்றதும், மதியம் தவிர்க்க முடியாத நேரத்தில் வெளியில் சாப்பிட்டா கூட அந்த சாப்பாட்டுக்கு ஈக்குவல் அதை வந்து எல்லாமே சேர்ந்து இல்லாமல் ஒரே ஒரு உணவை மட்டும் வாங்கி சாப்பிட்றதும், வீட்டிலலாம் நீங்கள் இப்போ ஒரு ஒரு மீல் வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அதை ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கலாம். வெயிட் வேணான்னு நினைக்கிறவங்க அந்த சோறை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். குழம்புல சாம்பாரையும் ரசத்தையும் காலையில் எடுத்துட்டு அதில் வத்த குழம்பும் மோரையும் நைட்டில் சாப்பிட்டுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அது கூட காய் இருக்காது நமக்கு. அதுக்கு தான் அந்த பச்சை காயை நம்ம வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ பேச்சுலர்ஸ் வந்து காலையில் நைட்லேயும் அவங்களே சமைக்கிற வாய்ப்பு இருந்தால் சமைச்சிட்டு இந்த மாதிரி சிம்பிளான சமையலில் கலோரியஸாக எடுத்துக்கிட்டு, ஏன்னா முட்டை ரெண்டு முட்டை போட்டு இப்போ சாப்பிட்ற அவிச்சோ பொரிச்சோ இல்லைன்னா அதை ஆம்லேட் மாதிரியோ அல்லது ஒரு ப்ரெட்டு கூட சேர்ந்து ப்ரெட் ஆம்லேட்டாவோ அதை எடுத்துட்டாங்கன்னா they have the calo calories means கார்போஹைட்ரேட்டும் அதில் இருக்குது. கூட இந்த நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வாங்கி வச்சு சாப்பிட்டாங்கன்னா that will be a very healthy food. அதை விட முக்கியமானது, ஹோட்டலுக்கு எங்கே போனாலும் எல்லா ஐட்டத்தையும் வாங்கி வச்சுட்டு சாப்பிட முடியாமல் விட்டுட்டு வர்றதை விட ஃபேமிலியாக சாப்பிட்ற மாதிரி ரெண்டு மூணு ஐட்டம் முதல்ல, அப்புறம் அடுத்தால ரெண்டு மூணு ஐட்டம், அந்த மாதிரி எல்லாரும் பிரித்து எல்லாத்தையும் ஒரே ஒரு பிரியாணியை ஒரு ஆளுக்குன்னு வாங்காமல் ஒரு பிரியாணி நாலு பேரும் சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் ஒரு தயிர் சாதமும் நாலு பேரும் சாப்பிட்டு இருந்துச்சாங்கன்னா நல்லது. அந்த மாதிரி உணவை பிரித்து வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது நான் நம்புகிறேன்.
Okay sir. So doctor சொன்ன கருத்துக்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கட் ஹெல்த்தை நீங்கள் வந்து மேம்படுத்துறதுக்கு சார் சொன்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Thank you sir.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.